Vazhapadi bus stand அருகே வீடு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? இதுதான் உங்கள் எதிர்பார்ப்பு நிஜமாகும் நேரம். வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகில் மிக குறைந்த விலையில் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஆயிரத்து முன்னூறு ஸ்கொயர் ஃபீட் பரப்பளவில மொத்தம் இரண்டு வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வீட்டிலுமே ஒரு ஹால், ஒரு கிட்சன், ஒரு பெட்ரூம் மற்றும் ஒரு வாஷ்ரூம், Toilet உள்ளது. ஒரு வீடு தெற்கு பார்த்த வாசல், இன்னொரு வீடு கிழக்கு பார்த்த வாசல். வாஸ்து லவர்ஸுக்கு இது பெர்ஃபெக்ட் அமைப்பு. பலரும் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே இது ஒரு Golden Opportunity. இந்த வீட்டோட விலை மொத்தம் முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும். மேலும் விலையை குறைத்து பேச நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. இடத்துக்கு மட்டும் பணம், வீட்டுக்கெல்லாம் இல்ல. இந்த வீடு உங்க குடும்பத்தோட அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த தொடக்கமாகும். இப்பவே கால் பண்ணி நேர்ல பாருங்க. முடிவெடுக்க தாமதம் பண்ணாதீங்க. இதை போன்ற ரியல் எஸ்டேட் வீடியோக்கள், ப்ராப்பர்ட்டி அப்டேட்ஸ் மற்றும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்காக Blue Real Estate YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.